வணக்கம், நான் prapyarubini பேசுகிறேன். இந்த பகுதியில் நம்ம அபிராமி அந்தாதியினுடைய பாடல்களும் அதனுடைய விளக்கங்களும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய பாடல் அறுபது. இந்த பாடலை தினமும் நாம் பாராயணம் செய்வதன் மூலமாக மெய் உணர்வு பெற உதவும். பாலினும் சொல் இனியாய் பனி மாமலர் பாதம் வைக்க மாலினும் தேவர் வணங்க நின்றோன் கொன்றைவார் சடையின் மேலினும் கீழ் நின்று வேதங்கள் பாடும் மெய் பீடம் ஒரு நாளிலும் சால நன்றோ அடியேன் முடை நாய்த்தலையே. இந்த பாடலுக்கான விளக்கமாவது, ஏ அபிராமி தாயே, பாலை விட இனிமையான சொல்லை உடையவளே, நீ உன்னுடைய திருவடி தாமரையை திருமாலை காட்டிலும் உயர்ந்த தேவர்கள் வணங்கும் சிவபெருமானின் கொன்றை அணிந்த நீண்ட சடைமுடியில் பதித்தாய். அடுத்து உன் அருட்கண்கள் பட்டு உயர்ந்து நிற்கும் நால்வகை வேதத்திலே உன்னுடைய திருவடி தாமரைகளை பதித்தாய். ஆனால் இன்று நாற்றமுடைய நாயாகி என்னுடைய தலையிலும் உன்னுடைய திருவடிகளை சேர்த்து கொண்டாய். எனவே அபிராமி தாயானவள் எந்தவித பாகுபாடும் இன்றி எல்லோரையும் காத்து ரட்சிக்க கூடியவள். மேலும் இது போன்ற அபிராமி அந்தாதி பாடல்களின் விளக்கங்களை தெரிந்து கொள்ள என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.